வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகத்தின் நன்றி மறவாமை. நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நாடகத்துறையில் நடித்துக் கொண்டிருந்த போது சில காலம் திருச்சியில் தங்கி நாடகத்திலும் சினிமாவிலும் நடிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தார். அப்போது திருச்சியில் தங்குவதற்கு கூட இடம் இல்லாத சூழ்நிலையில் அவரது திறமையை உணர்ந்து சிவாஜியை தன் வீட்டில் தங்க வைத்து அவருக்கு ஆதரவு கொடுத்தவர் திருச்சியைச் சேர்ந்த நடுத்தர வணிகரான பெரியண்ணா அவர்கள். மளிகை வியாபாரியான யாதவரான பெரியண்ணாவின் வீடு திருச்சி நகரத்தில் காஜாபேட்டை அருகில் எடத்தெருவில் இருந்தது. நடிக்கும் ஆர்வத்தில் திருச்சிக்கு வந்த சிவாஜியை அரவணைத்து தன் வீட்டின் ஒரு பகுதியில் தங்க வைத்து ஆதரவு கொடுத்தவர் பெரியண்ணா. காலம் கடந்தது. சிவாஜி சென்னைக்கு சென்று பராசக்தி படத்தில் நடித்து மக்கள் போற்றும் மிக பிரபலமான நடிகராகிவிட்டார். அவர் பிரபலமான நடிகராகிவிட்டாலும் சில காலம் திருச்சியில் தன்னை தங்க வைத்து ஆதரித்த பெரியண்ணாவை மறக்கவில்லை. தன்னுடைய மகள் சாந்தியின் பெயரால் சாந்தி பிலிம்ஸ் என்ற படக்கம்பெனியை துவக்கி அதில் பெரியண்ணாவை தயாரிப்பாளர் ஆக்கி சில படங்களை நடித்துக் கொடுத்தார் நடிகர் திலகம். அப்படி பெரியண்ணாவின் தயாரிப்பில் நடிகர் திலகம் நடித்துக் கொடுத்த படங்களில் குறிப்பிடத்தக்கவை தெய்வமகன், திருவருட்செல்வர், தர்மம் எங்கே ஆகும். அது மட்டுமல்ல, திருச்சி பாலக்கரையில் பிரபலமான இஸ்லாமிய குடும்பமான நாமு குடும்பத்தாரின் பில்டிங் தான் N M building. Prabha theatre என்று அழைக்கப்பட்ட இந்த தியேட்டரை நாமு குடும்பத்தாரிடம் நடிகர் திலகமே நேரடியாக பேசி பெரியண்ணாவிற்காக நீண்டகால குத்தகைக்கு இழுத்துக் கொடுத்தார். சென்னையில் எப்படி சாந்தி தியேட்டர் சிவாஜி ரசிகர்களுக்கு சொர்க்கமாக இருந்ததோ அதை போலத்தான் திருச்சி பிரபா தியேட்டரும் சிவாஜி ரசிகர்கள் ஒன்று கூடும் இடமாக அமைந்தது. தன் மகன் பிரபுவை நடிகர் திலகம் பெங்களூரில் படிக்க வைத்த போது பெரியண்ணாவின் மகன் பரணியையும் பிரபுவுடன் படிக்க வைக்கும் பொறுப்பையும் நடிகர் திலகம் ஏற்றுக்கொண்டார். நடிகர் திலகம் நடித்த உத்தமன் திரைப்படத்தில் வரும் ஸ்கேட்டிங் காட்சியில் பிரபுவும் வருவார் என்பது சிவாஜி ரசிகர்கள் அறிந்த செய்தி. அந்த காட்சியில் பிரபுவுடன் பரணியும் இருப்பார். தன் வீட்டில் தங்க வைத்த அந்த குடும்பத்திற்கு பல உதவிகளை செய்த சிவாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு என்று நினைவு. பெரியண்ணா அவர்கள் மறைந்தபோது தன்னுடைய அனைத்து படப்பிடிப்புகளையும் ரத்து செய்துவிட்டு உடனடியாக திருச்சி விரைந்தார். முதல் நாள் இரவு பதினோரு மணியில் இருந்து மறுநாள் மதியம் வரை பெரியண்ணாவின் உடல் அருகிலேயே இருந்து தன் கையாலேயே அவரது உடம்பை தூக்கி தன் சொந்த சகோதரனைப் போல் இறுதிக் கடமைகளை நிறைவேற்றினார் சிவாஜி அவர்கள். அப்போது சிவாஜியுடன் ஜி கே மூப்பனார் அவர்களும் பிற்காலத்தில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அடைக்கலராஜ் அவர்களும் கூட இருந்தார்கள்.
பெரியண்ணா இறந்த பிறகும் அந்த குடும்பத்திற்கான அனைத்து உதவிகளையும் செய்தார் நடிகர் திலகம். பெரியண்ணாவின் மருமகன் டி சீனிவாசன் தான் திருச்சி மாவட்ட மன்ற தலைவராக நீண்ட காலம் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சிவாஜி தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற தனிக்கட்சியை துவங்கிய போது திருச்சி ஒன்றாவது தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பையும் கொடுத்தார். ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கும் கலையுலகில் தன்னை ஆதரித்த ஒருவரின் குடும்பத்திற்கு நன்றி செலுத்திய நடிகர் திலகம் பற்றிய இந்த செய்தியை உங்களுக்கு கூறுவதில் நான் பெருமைப்படுகின்றேன்.